Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. அடுத்த அதிரடியை அமலாக்கத்துறை அரங்கேற்றி இருக்கிறது. தெலுங்கானா முன்னாள் முதல்வர் சந்திரசேகர் ராவ் மகளும் பாரத ராஷ்டிர சமிதி எம்எல்சியுமான கவிதா இன்று வெள்ளிக்கிழமை மாலை கைது செய்யப்பட்டார். டெல்லி ஆம் ஆத்மி அரசின் மதுபான கொள்கையை தொடர்ந்து நடைபெற்ற ஊழல் முறைகேடுகளில் கவிதாவுக்கும் தொடர்பு இருப்பது பல்வேறு விசாரணைகளில் தெரிய வந்தது. ஏற்கனவே 2023ஆம் ஆண்டு, அதாவது கடந்த ஆண்டு 3 முறை கவிதாவை அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரித்தனர். இதன் தொடர்ச்சியாக ஹைதராபாத் பஞ்சாரா ஹில்ஸில் உள்ள கவிதாவின் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் இன்று வெள்ளிக்கிழமை பிற்பகல் முதல் சோதனை நடத்தினர். கவிதா மற்றும் அவரது உதவியாளர்களின் செல்போன்களை அதிகாரிகள் கைப்பற்றினர். ஹைதராபாத்தில் கவிதாவுக்கு தொடர்புடைய பல்வேறு இடங்களில் சோதனை நடத்தப்பட்டது. இந்த சோதனையில் பல்வேறு முக்கிய ஆவணங்கள் சிக்கின. இதைத் தொடர்ந்து கவிதாவை அமலாக்கத்துறையினர் கைது செய்தனர். கவிதா மீது பண மோசடி வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அமலாக்கத்துறையின் உதவி இயக்குனர் விடுத்திருக்கும் கைது மெமோவில் Prevention of Money Laundering Act 2002 சட்டம் தந்திருக்கும் அதிகாரத்தின் கீழ் மார்ச் 15ஆம் தேதி மாலை 5:20 மணிக்கு கவிதா கைது செய்யப்பட்டார். கைதுக்கான காரணம் அவருக்கு முறைப்படி தெரிவிக்கப்பட்டது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய BRS கட்சியின் மூத்த தலைவர் பிரசாந்த் ரெட்டி, இன்று இரவு 8:45 மணி விமானத்தில் நீங்கள் டெல்லிக்கு வர வேண்டியிருக்கும் என்று கவிதாவிடம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். இதை பார்க்கும் போது விசாரணைக்கு முன்பே அவர்கள் விமான டிக்கெட்டை முன்பதிவு செய்து விட்டது போல தெரிகிறது. எனவே மேல் விசாரணைக்காக கவிதாவை டெல்லிக்கு அழைத்துச் செல்ல போகிறார்கள் என்று தெரிவித்தார். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் சூழலில் கவிதா கைது செய்யப்பட்டுள்ளது தெலுங்கானா அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. BRS கட்சியின் செயல் தலைவரும் சந்திரசேகர் ராவ் மகனுமான KT Ramarao, முன்னாள் மாநில அமைச்சர் ஹரீஷ் ராவ் ஆகியோர் கவிதா வீட்டுக்கு விரைந்துள்ளனர். கவிதா கைதை கண்டித்து BRS கட்சியினர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் அமலாக்கத்துறை சம்மன்களுக்கு எதிராக கவிதா தாக்கல் செய்த மனு மார்ச் 19ஆம் தேதி உச்ச நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மொத்தத்தில் தெலுங்கானா அரசியலில் பரபரப்பு பற்றி கொண்டிருக்கிறது. கவிதா கைதை தொடர்ந்து டெல்லி முதல்வர் அரவிந்த் கேஜ்ரிவால் விரைவில் கைது செய்யப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அதனால அடுத்து உள்ளே போக போகிறவர் அரவிந்த் கேஜ்ரிவால் தான். அது தேர்தலுக்கு முன்னால நடக்குமா தேர்தலுக்கு பிறகு நடக்குமா அப்படிங்கிறது மட்டும்தான் இப்போது கேள்வி. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.